இலங்கைக்கு எதிரான முதல் போட்டியிலேயே விஸ்வரூப சம்பவம் செய்த சூரியகுமார் யாதவ் ரசிகர்களின் இதய துடிப்பை எகிற வைத்த கடைசி ஓவர் த்ரில்லர் மேட்ச். அதாவது ICC T20 உலகக்கோப்பை தொடரை இந்திய அணி கைப்பற்றியதை தொடர்ந்து அதில் விளையாடிய வீரர்கள் அனைவருக்கும் ஓய்வளிக்கப்பட்டிருந்தது. யாஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், சிவம் தூபே ஆகியோர் மட்டும் ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணியில் இடம்பெற்றனர். அதிலும் சிவம் தூபே மட்டும்தான் ICC T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் பிளேயிங் 11இல் இடம்பெற்றிருந்தார். தற்போது ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான தொடரை இந்திய அணி 4-1 என்ற கணக்கில் வென்று நாடு திரும்பியுள்ளது. இதனையடுத்து இந்திய அணி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. வரும் ஜூலை 27ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை அங்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்திய அணி 3 T20 போட்டிகள் மற்றும் 3 ஒருநாள் போட்டிகளில் விளையாட இருக்கிறது. மேலும் இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக கௌதம் காம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளதால் பயிற்சியாளராக இவரின் முதல் தொடராகவும் இலங்கை சுற்றுப்பயணம் அமைகிறது. சாம்பியன்ஸ் டிராபியை கைப்பற்றுவதுதான் இந்திய அணியின் அடுத்த இலக்காக இருக்கும் பட்சத்தில் சரியான ODI அணியை இப்போது அமைப்பதே அதற்கு சரியானதாக இருக்கும். எனவே இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா ஆகியோர் இடம்பெறுவார்கள் என உறுதியாக கூறப்படுகிறது. ரோஹித் சர்மா தலைமையில்தான் இந்திய அணி தொடர உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளதால் எந்தெந்த வீரர்களுக்கு அணியில் வாய்ப்பளிக்கப்படும் என எதிர்பார்ப்பும் இருக்கிறது. மறுபுறம் T20 அணியில் இருந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா ஆகியோர் ஓய்வு பெற்றுள்ளதால் தற்போது ஜிம்பாப்வே உடன் விளையாடிய அணியில் இடம்பெற்றிருந்த பெரும்பாலான வீரர்கள்தான் இலங்கைக்கு எதிரான T20யிலும் விளையாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இலங்கை அணிக்கு எதிரான T20 மற்றும் ஒருநாள் தொடருக்கான அணியை BCCI எப்போது அறிவிக்கும் என்ற தகவல் தற்போது வெளியாகியிருந்தது. அதே சமயம் இலங்கைக்கு எதிரான T20 அணியில் சூரியகுமார் யாதவ், ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், ஹார்திக் பாண்டியா உள்ளிட்டோர் உள்பட மொத்தம் 12 வீரர்கள் இப்போது வரை தேர்வு செய்யப்பட்டுவிட்டனர். இன்னும் மீதம் 3-4 வீரர்கள் மட்டுமே தேர்வு செய்யும் பணியில் BCCI விரைந்து வருகிறது. அதே சமயம் முதலில் தேர்வு செய்யப்பட்ட இத்தகைய 12 வீரர்கள் கொண்ட இந்திய அணி தற்போது இலங்கைக்கு எதிராக வார்ம் அப் மேட்சில் களம் கண்டு வருகிறது. அப்படியாக நடைபெற்ற முதல் வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த ஸ்ரீலங்கா அணியோ குசல் மெண்டிஸ் மற்றும் அசலங்கா, அதனைத் தொடர்ந்து தசன் சனகா உள்ளிட்டோரின் சிறப்பான ஆட்டத்தால் 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 169 ரன்கள் எடுத்திருந்தது இலங்கை அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், ஹார்திக் பாண்டியா உள்ளிட்டோரின் அதிரடியால் இந்த போட்டி கடைசி ஓவர் வரை செல்ல, அந்த சமயத்தில் கடைசி 4 பந்துகளில் 18 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழலுக்கு தள்ளப்பட்டது இந்திய அணி.
அப்போது அந்த ஓவரை வீசிக்கொண்டிருந்ததோ நுவான் துசாரா என்ற இலங்கை பவுலர். அந்த ஓவரை எதிர்கொண்டதோ நம்ம சூரியகுமார் யாதவ். அப்போது பலரும் எதிர்பாராத வகையில் அந்த கடைசி 4 பந்துகளில் 2 பந்தில் சிக்ஸர், 2 பந்தில் பவுண்டரி என தொடர்ந்து பெரிய சாட்டுகளை பறக்கவிட்டு இந்திய அணிக்கு திரளான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் சூரியகுமார் யாதவ். இதனால் இந்த தொடரின் ஆரம்பத்திலேயே இந்திய அணி தனது ஆதிக்கத்தை தொடங்கியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.